இப்போ போறாரு ராஜீவ்குமார், இவருடைய ட்ராக் ரெக்கார்டு படு மோசமானது. இதுக்கு முன்னாடி இருந்தவரை இதே மாதிரி தான். இருங்க,
சொல்ற மாதிரி இந்த தேர்தல் முறைகேடுகள்ல ராஜீவ்குமாருக்கு என்ன ரோல் இருக்கு? ஏன்னா இவிஎம்ங்கிறது இவர் காலத்துல கொண்டு வரப்பட்டது கிடையாது.
இல்ல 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 இல்ல, நீங்க உங்களுடைய கேள்வியை வந்துட்டு ஒரு மனிதரோட பண்ணாதீங்க. ஒரு சட்ட திருத்தம் கொண்டாந்துட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கிட்டு அந்த இடத்துல ஒரு கேபினெட் மினிஸ்டரை கொண்டாடுறாங்க.
ஆனா சட்ட திருத்தம் செல்லுன்னு தானே உச்சநீதிமன்றம் சொன்னாங்க.
டெசன்ட் நோட்டை வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவர் எதுல டெசன்டேஷன், அவருக்கு எந்த இடத்துல வந்துட்டு டிசன்ட் வந்துச்சு?
2019ல அவங்க எலெக்ஷன் அந்த மோரல் கோட் ஆஃப் கான்டக்ட்ல வயலேட் பண்ணிட்டாங்க.
அவ்வளவுதான். 5 நாளைக்கு அப்புறம் ஒரு பதில் அளிக்க சொல்லி ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறாங்க. அந்த நோட்டீஸ் வந்துட்டு கட்சிக்கு போகுது. என்ன வரைக்கும்
இல்ல, ராகுல் காந்தியிலுமே வந்து கட்சி தான் கொடுத்தாரு. ராகுல் காந்தி சில இடங்களை வயலேட் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவருக்கும் நாங்க எங்க ஆபீஸ் தான் கொடுத்தோம்.
ஏன் ஆபீஸ் கொடுத்த?
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சம்பிரதாயத்துக்கு அவங்க தேர்தல் நடத்தி முடிக்கிறாங்களே தவிர்த்து அந்த தேர்தல் நேர்மையா நடைபெறணும்னு தேர்தல் ஆணையர் நினைக்கல. Yellow bench tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்திய தேர்தல் ஆணையராக இப்போது ஞானேஷ்குமார் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
இதற்கு முன்பு இருந்த ராஜீவ்குமார் அவர்கள் தன்னுடைய அந்த 4 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த பதவி காலத்தை நிறைவு செய்தார். முதல்ல அவருடைய அந்த எலெக்ஷன் கமிஷனராக இருந்த அந்த கரியரை எப்படி பாக்குறீங்க? எப்படி தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற பதவியை நிறைவு செஞ்சிருக்காங்க?
கேண்டிட்லி எல்லாத்தையும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் அந்த மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னோம்னா, நாம் வந்துட்டு நம்முடைய தேர்தல் ஜனநாயகம் நம்மளது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி, பிரதிநிதித்துவ ஜனநாயகம், இது வந்துட்டு மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் போய்கிட்டு இருக்குது. முதல் முறையாக ஆட்சியாளர்களும் தேர்தல் ஆணையமும் ஒன்றா சேர்ந்து கொல்யூஷன், அவங்க வந்துட்டு இந்த தேர்தல் ப்ராசஸை கொண்டு போகிறாங்க, தேர்தல் நடத்துகிறத ஒன்றா சேர்ந்து கொண்டு போகிறாங்க. இது வந்துட்டு மிக மிக ஆபத்தானது. இதில் வந்துட்டு இப்போ போகிறாரு ராஜீவ்குமார், இவருடைய ட்ராக் ரெக்கார்டு படு மோசமானது. இதுக்கு முன்னாடி இருந்தவரை இதே மாதிரி தான். என்னவெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்றதுக்கு வந்துட்டு பதில் சொல்லாத சில கேள்விகளெல்லாம் நான் சொல்கிறேன். நான் வாக்கேந்திர சூழ்ச்சி, மக்களாட்சியின் வீழ்ச்சின்ற ஒரு புத்தகத்தை எழுதி 2020 2019 தேர்தலை, மக்களவை தேர்தலை முடிச்சிட்ட பிற்பாடு நான் எழுதி அதை வெளியிட்டேன். 2020 ஜனவரியிலே அது வந்துருச்சு. 6 மாதத்துலேயே சென்னை புத்தக கண்காட்சியில் நான் வெளியிட்டேன். அந்த புத்தகத்துக்காக நான் ஆய்வு செய்த போது கிடைத்த ஒரு தகவல் என்ன, பல தகவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நம்முடைய வாக்காளர்களில் வந்துட்டு வாக்காளர் பட்டியலில் நாடு முழுவதும் 2019 தேர்தலுக்கு முன்னால் 12,70,00,000 வாக்காளர்கள் அவர்களுடைய ஒப்புதலின்றியே வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டார்கள்.
2 பேர் இல்ல, 12 கோடிக்கு மேல.
12 கோடி 70 லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள். என்னோட பத்திரிகையில அது வந்துட்டு என்னோட புத்தகத்தில் அதை அப்படியே சொல்லியிருக்கேன். ஆதாரத்தோட யார் சொன்னது, எப்படி சொன்னது, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற என்ன தனி சாப்டரவே. 4 கோடி பேர் அவ்வாறு நீக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள்,
அதாவது அதுல 3ல 1 பங்கு மக்கள்,
மக்கள் முஸ்லிம்கள். 4ல ஒரு பங்கு பட்டியல் இனத்தார்,
ஷெட்யூல் கேஸ்ட்.
எஸ்சிஸ். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்க இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு சமூகங்கள்.
இதெல்லாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணி அவங்க நீக்க முடியும்?
இதெல்லாம் பண்றதுக்காகத்தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல வந்துட்டு அவங்களுடைய பணியே என்ன அப்படின்னம்னா, இன்னைக்கு பாஜக அப்படின்றது என்ன அப்படின்னா, பாஜக பிஜேபி சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் எந்திரத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த எந்திரத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கட்சியும் 10% கூட கிடையாது.
தேர்தலை வந்து தங்களுக்கு சாதகமா நடத்தி கொள்ற மாதிரி ஒரு எந்திரம்.
அப்படியே எப்படியெல்லாம் நடத்துறது அப்படின்னு அதுதான் இப்போ வந்துட்டு ஒரு குரல் கொடுக்குறாரு. அதாவது 5 ஆண்டு காலத்துல நீங்க சேர்த்தது 39 லட்சம் வாக்காளர்கள் சேர்ந்திருக்காங்க மராட்டியத்துல.
சரி,
ஆனா கடைசி 5 மாசத்துல மட்டும் 32 லட்சம் பேர், ஆக 71 லட்சம் பேர்.
32 லட்சம் பேர்
இந்த 32 லட்சம் பேர் யாரு?
மும்பை ஹைகோர்ட் கேட்டிருக்கு.
ரைட்டுங்களா? அதுதான் ராகுல் காந்தியும் வந்துட்டு கேட்கிறாரு, குரல் கொடுக்குறாரு எல்லாமே. ஆனா பதில் கிடையாது. ஆனா அவர் ராஜீவ்குமார் போயிடுறாரு வெளில. இந்த மாதிரி ஹரியானாலையும் சேர்க்கப்பட்டது ஜெயிக்கிறாங்க, மராட்டியத்திலும் சேர்க்கப்பட்டது ஜெயிக்கிறாங்க, டெல்லியிலையும் சேர்க்கப்பட்டது ஜெயிக்கிறாங்க. இதுல எதுவுமே ஆந்திரத்திலையும் ஒரிசாலையும் வந்துட்டு மக்களவை தேர்தலோட சட்டப்பேரவை தேர்தலும் நடந்துச்சு இந்த 2 மாநிலம். இந்த ஆந்திரால வந்துட்டு அன்றைக்கு பதிவான அன்னைக்கு இரவு சொன்ன எவ்வளவு வாக்கு பதிவாச்சுன்ற அந்த பர்சன்டேஜுக்கும் 2 நாளுக்கு அப்புறம் உறுதி செய்யறதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன பர்சன்டேஜுக்கும் இடையே 12.48% டிஃபரன்ஸ்.
அவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ். வெற்றி தோல்வியினுடைய டிஃபரன்ஸ் அதோட கூட குறையும்.
எல்லாம் கம்மி தான். அடுத்தபடி அதே மாதிரி ஒரிசால 12.53 விழுக்காடு. இதுல இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் ஒரிசால உட்கார்ந்துட்டு இருக்கிறவரோட தொகுதியில மட்டும் இவ்வாறு அறிவிக்கப்பட்ட அன்றைக்கே அறிவிக்கப்பட்ட வாக்குப்பதிவு கணக்குக்கும் அதற்கு பிறகு சொன்ன கணக்குக்கிடையே 30% வித்தியாசம். அவருடைய வெற்றி மார்ஜின் இதை விட கம்மி.
மோகன் சரண் மாஜி அவருடைய
ஆமா மாஜி அவருடைய இது இப்படி இப்படி இப்படிதான் நடந்துச்சு. இது வெளிப்படையான எவிடன்சஸ். அது இல்லாத இவிஎம்ல ஏற்பட்ட குளறுபடிகளை பத்தி ரொம்ப விரிவா ஆதாரபூர்வமா எழுதின பத்திரிகையாளர் நான். ஆனா அந்த ஆதாரங்களை எல்லாம் கொடுத்தது இந்திய பத்திரிகையாளர்கள் தான். வெளிநாட்டுல இருந்து இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றும் பேசல, எல்லாம் நம்ம உள்நாட்டுல இருந்து எல்லாரும் பேசுனதை தான் எடுத்து வச்சு நம்ம பேசணும்.
நீங்க உங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்க
இருக்கக்கூடியவர்கள் என்னன்னா என்னை விட முன்னோடிகள்னு சொல்லலாம்.
இல்ல. ஆனா இதுல வந்துட்டு இன்னைக்கும் இந்திய உச்சநீதிமன்றம் வந்து மிக தெளிவாக இதுல வந்து உறுதியாக நாம இருக்கிறோம், இது தெளிவான ஒரு அறிவியல் முறை தான், இந்த இவிஎம்ல வந்து எந்த பிரச்சனையும் நடந்துடாது அப்படின்னு தான் சொல்றாங்க.
இவிஎம் பத்தி அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க நிறைய குற்றச்சாட்டை சொல்றீங்க, எல்லாம் சப்போசிஷன் சந்தேகங்கள் தான், உள்ளபடியே நீங்க நிரூபணம் எதுவும் ஆகலை அப்படின்னாங்க. நான் நிரூபிச்சிருக்கிறேன். இந்த நாட்டினுடைய பத்திரிகைகள் நிரூபிச்சிருக்குது.
நீங்க உச்ச நீதிமன்றம்னு 2 நீதிபதிகள் நீங்க சொல்றீங்க, ஆனா நாங்க அதை நிரூபிச்சிருக்கிறோம். பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் எப்படி வித்தியாசம் ஏற்பட முடியும்? எலக்ட்ரானிக்ஸ் ஓட்டிங் சிஸ்டம், ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் சிஸ்டத்துல பதிவாகுது, அதை எடுத்துட்டு போயிட்டு நான் ஸ்டோர் ரூம்ல வைக்கிறேன். ஒரு மாசத்துக்கு அப்புறம் 1.5 மாசத்துக்கு அப்புறம் எடுத்து எண்ணும் போது ஒரு தொகுதியில 14,000 ஓட்டு வித்தியாசம் வருது.
இல்ல, அதாவது இதுல நீங்க சொல்ற மாதிரி இந்த தேர்தல் முறைகேடுகள்ல ராஜீவ்குமாருக்கு என்ன ரோல் இருக்கு?
இருங்க,
ஏன்னா இவிஎம்ங்கிறது இவர் காலத்துல கொண்டு வரப்பட்டது இல்லையா?
இல்லை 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 இல்லை, நீங்க உங்களுடைய கேள்வியை வந்துட்டு ஒரு மனிதரோட பண்ணாதீங்க, ஒரு அமைப்போட நீங்க பார்த்து பேசுங்க.
அந்த அமைப்புக்கு அவர் என்ன துணை செஞ்சார்? அதான்
ஆமா, தனம் செஞ்சிருக்கிறாருன்னு இதை பத்தி கண்டுகொள்ளாம இருந்தார். இதெல்லாம் கண்டுகொள்ளாம இருந்தார் அப்படின்னம்னா இதுல அந்த கொலூஷன்ற வார்த்தையை பயன்படுத்துறேன்.
கூட்டணி வச்சிருக்காங்க.
இவங்கெல்லாம் இணைஞ்சு செஞ்சாங்க அப்படின்றதை சொல்லுவாங்க. இவங்களெல்லாம் தெரியாதா? எப்படி ஒரு வாக்காளர் பட்டியல நீங்க போறீங்க, ஜனவரியில நீங்க பாத்தீங்க, கடைசியா உங்களுடைய வாக்காளர் பட்டியல உங்க பேர் இருக்கு, ஓட்டு போடுறதுக்காக நீங்க வரீங்க, அதுவும் ஃபிளைட்டு பிடிச்செல்லாம் வரீங்க, வந்து பாக்குறீங்க உங்க பேர் இல்லை. அவர் ப்ரொட்டஸ்ட் பண்றாரு. அங்க இருக்கிற வாக்குப்பதிவு அதிகாரி என்ன சொல்லுவாரு, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, இருக்கிறத நான் பதிவு செய்ய போறேன், அவ்வளவுதான், நீங்க வேணா ஒரு டிமாண்ட் ஓட்டு போட்டுப்பாங்கன்னு சொல்லலாம், இவ்வளவுதான். இந்த மாதிரி சிவகார்த்திகேயன், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலு சவேரா ஹோட்டலுடைய அதிபர், இவங்கெல்லாம் ஃப்ளைட்ல வந்தவங்க, யாருக்கிட்டும் ஓட்டு இல்லை. ஒரு 10-15 கிராமங்கள் கன்னியாகுமரியில் எல்லாம் கிறிஸ்தவர்கள், அந்த கிராமங்களை சேர்ந்த கிட்டத்தட்ட 48-50,000 ஓட்டு எல்லாருக்கும் இருந்திருக்குது. தேர்தல் அன்னைக்கு இது இல்லை. அதை பத்தி அவங்க ஒரு கேஸ் போடுறாங்க. எங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணைய அதிகாரியே கேட்குது என்ன அப்படின்னு. ஆமா புகார் வந்திருக்குது. இல்லை சரியா தப்பா இருந்ததா இல்லையா?
தேர்தல் முறைகேடுகள்
ஆமா நாங்க விசாரிக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நாடு முழுவதும் பல நீதிமன்றங்கள்ல வழக்கு இருக்குது. அந்த வழக்கு தொடர்பா இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் சரியான பதிலே சொன்னதில்லை.
31 அசம்பிளி எலெக்ஷன்ஸ், இந்த லோக்சபா தேர்தல் எல்லாத்தையும் சேர்த்து ராஜீவ்குமார் நடத்தியிருக்காரு. ஸோ தன்னுடைய கெரியர்ல வந்து இந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் அவர் வந்து எந்த அளவுக்கு சரியா நடந்துட்டாங்க?
நான் தான் சொல்றேனே, இதை விட ஒரு மோசமான காலமே கிடையாதுன்றேனே.
பட் ஃபினான்ஷியலா அவர் நிறைய டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வந்தாருன்னு சொல்றாங்க.
இப்ப என்னங்க பினான்சியல் டிரான்ஸ்பரன்சியை நீங்க கொண்டு வந்து என்னங்க வந்துட்டு ஒரு வாக்காளன் இந்த நாடு விடுதலை பெற்றதன் மூலம் நான் பெற்ற உரிமை வாக்குரிமை தான், வேற என்ன இருக்குது? சுதந்திரம் கிடைச்சதுக்காக எனக்கு வந்துட்டு ஆள் ஆளுக்கு 5-5 ஏக்கரை கிடைச்சதுனால அது தனிப்பட்ட முறையில் சொன்னார் அவர் வினோபாவே இல்லையா, ஆச்சாரிய வினோபாவே அவர் தனிப்பட்ட முறையில் செஞ்சார். கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பூதான இயக்கம் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? வாக்குரிமை கிடைச்சது. மகாத்மா காந்தி சொல்றாரு, அதே பூதான இயக்க தலைவர் வினோபாவை கிட்ட போய் சொல்றாரு, நீங்க செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரியது, ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அதனினும் பெரிது இந்த நாட்டு மக்களுக்கு இந்த விடுதலையின் மூலம் நாம் பெற்று தந்துள்ள வாக்குரிமை. இந்த வாக்குரிமை வைத்துத்தான் அவர்கள் அவர்களுக்கான அரசை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். இதை நாம் அவர்கள்கிட்ட சொல்லணும். இந்த ஜனநாயக உணர்வு, இந்த உரிமையை பற்றி அவர்கிட்ட எடுத்து கூறணும், அவர்கள்ட்ட தெளிவுபடுத்தணும். அப்படி தெளிவுபடுத்தினா தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் உண்மையாக நிலவும், மக்களுக்கு பயனும் அளிக்கும். இல்லைன்னா மகாத்மாஜி அதுக்கு மகாத்மா பதில் சொல்றாரு, இல்லைன்னா எதிர்காலத்தில் இந்த நாட்டில் ஒன்று கூண்டாஸ் ராஜ் இருக்கும், இல்லை கார்பரேட் டெமோக்ரஸி இருக்கும், கூண்டா கார்பரேட் ராஜ் இருக்கும்னாரு. யார் சொன்னது? மகாத்மா காந்தி சொன்னார். இது எனக்கு தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது, நம்ம நாட்டு தேர்தல் ஆணையர்களுக்கு தெரியல. போ, அவ்வளோதான், உனக்கு உரிமை இல்லை, இல்லை விடுபட்டு போச்சு, இப்போ என்னன்ற அப்படின்ற அளவில் இருக்கிறாங்க. எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னா துல்லியம், அதுதான் எலக்ட்ரானிக்ஸ். இப்போ சாதாரண வாட்சை விட ஒரு எலக்ட்ரானிக் வாட்சுன்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க, காட்ஸ் அப்படின்னு ஏன் போடுறீங்க? Because அந்த பல்ஸ் ரேட் வந்துட்டு அவ்வளோ கரெக்டாக இருக்கும். அதன் மூலமாக துல்லியமான வாட்ச் இங்கே இருந்து அமெரிக்கா வரைக்கும் எங்கே போனாலும் கரெக்டாக. அதானே, அப்போ தானே நீங்கள் டிஃபரன்சஸ் கால்குலேட் பண்ணிட்டு டிரான்சாக்ஷனை பண்ணுவீங்க. இங்கே மட்டும் உலகத்திலேயே ஒரு electronic device susceptible malfunctioning அப்படின்னு சொன்னீங்கன்னா EVM, electronic voting machine used by the Election Commission of India. உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது ஒரு எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு இவ்வளோ வந்துட்டு எரரோட ஃபங்க்ஷன் பண்ணுறது. ஸோ இதுதான். அப்போ என்ன, இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இந்த ஆட்சியாளர்கள் ஒரு எஜெண்டா கொடுத்துருக்குறாங்க, நாங்களே வெற்றி பெறணும், அதுக்கு ஏற்ற வழிமுறைகள்லாம் செய்யுங்க, நாங்கள் என்னென்ன செய்வோம் அதை நீங்கள் கண்டுக்காதீங்க, எங்களுடைய பண்ணா பிரமுக்ஸ் கூட்டுவாங்க, கழிப்பாங்க, மாற்றுவாங்க, அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டு அவங்களுடைய எஜெண்டாவை நிறைவேற்றுவதற்கான ஒரு ஆளா தேர்தல் ஆணையத்தையும் ஆணையர்களையும் வச்சிருக்காங்க. இல்லாட்டி உச்சநீதிமன்றம் சொல்லுது, யாரை தேர்தல் ஆணையராக நியமிக்கலாம்? 3 பேரை கொண்ட குழு, தெரிவு குழு. ஏன்னா அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் பிரசிடென்ட்டுக்கு. பிரதமர், ஒரு எதிர்கட்சி தலைவர்,
எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கிட்டு அந்த இடத்துல ஒரு கேபினெட் மினிஸ்டரை கொண்டாடுறாங்க.
ஆனா சட்ட திருத்தம் செல்லுன்னு தானே உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ஆமா, சட்டத்தை இயற்றிட்டீங்கன்னா அது செல்லும் தானே சொல்லி ஆகணும், வேற வழி என்ன இருக்குது அதுக்கு?
அந்த வேலிடிட்டின்னு தான் சொல்லுது. வேலிட் இருக்கா இல்லையான்றதை அது சொல்ல முடியாது. அது அடிப்படையில் வேலிட் தான் சொல்றாங்க.
ஒரு சட்டத்தினுடைய நோக்கம் என்னங்க?
ஆனா அப்படி ஒரு சட்டம் இயற்றிக்கொள்ளலாம்ங்கிற அனுமதியையும் உச்சநீதிமன்றம் தான் கொடுத்துச்சு அப்படிங்கிறாங்க.
உச்சநீதிமன்றம் அனுமதிக்கலைங்க, நாடாளுமன்றத்தில் அவங்க பண்ணிட்டாங்க. இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் படி அதில் இருக்கக்கூடிய ஒரு இழவு என்ன அப்படின்னம்னா, மெஜாரிட்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையுமே மாற்றலாம்.
ஆமா, சூப்பர் மெஜாரிட்டி இருந்தா.
இப்போ எது எதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஆதாரங்கள் இருக்குதோ அந்த ஆதாரங்கள்லாம் கேட்டால் தரவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஒரு உத்தரவை பிறப்பிச்சுச்சே. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா என்ன ஆகும்? இல்லை அது கூடாதுன்னு அடிச்சதுன்னா இவங்க சட்டமாகவே ஒன்று இது பண்ணிட்டு நிறைவேற்றிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ சட்டத்தை தாண்டி இது கான்ஸ்டிடியூஷனுடைய பிரின்சிபலுக்கு எதிரானது அப்படின்னும் போது தான் அவங்க வந்துட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி, கான்ஸ்டிடியூஷன் இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு சட்டம் இயற்ற சட்டத்திற்கு இணையான ஒரு தீர்ப்பை வழங்கிட இயலும். அது எல்லாத்துக்கும் செய்ய மாட்டாங்க.
இதுக்கு முன்னாடி வந்து அசோக் லவாசா வந்து டிசைன் நோட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாகவே மாறுச்சு.
ஆமா,
உண்மையை சொன்னா இந்த ராஜீவ்குமாருக்கு முன்னாடியே வந்து தலைமை தேர்தல் ஆணையராக இருக்க வேண்டிய அசோக் லவாசா.
அசோக் லவாசா.
பட் இப்போ ஞானேஷ்குமார் அவர்கள் ரெண்டு பேர் வந்து புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள், அதுவும் புதிய சட்ட திருத்தத்தின்படி நியமிக்கப்பட்டவர்கள். அவர்ல ஒருத்தர் வந்து புதிய தலைமை தேர்தல் ஆணையராக உருவாக்குறாரு.
எப்படி பாக்குறீங்க? அவர் என்ன மாதிரியான ரிசல்ட் கொடுப்பாரு?
அவங்களுக்கு வசதியான ஒரு பேனலே இருக்கும்போது, அதான் ராகுல் காந்தி போட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறாரு டிசன்ட் நோட்டை. அவங்களுக்கான பேனல் இருக்கும்போது 3ல 2 பேரும் பெரும்பான்மையாக தானே செய்ய போறாங்க. அப்புறம் என்ன இருக்குது? மோடியும் அமித்ஷாவும் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க எப்படி ஒரு நாணயமான ஒரு தேர்தல் நடைமுறையை விரும்பக்கூடியவர்களா இருந்தாங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி அங்கே உட்காரணும்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே, ஏன் மறுக்கிறாங்க? அப்ப அவங்களுக்கு வசதியான ஆளை கொண்டு வரணுன்றதுக்காக தானே. You mention the case of Ashok Lavasa. லவாசாக்கு ஏன் ப்ரெஷர் கொடுத்துட்டு அவர் வந்துட்டு உலக வங்கியினுடைய இதுவா அசிஸ்டன்ட் மேனேஜராகவும் டெப்டி டைரக்டராகவும் ஏன் அனுப்புனாங்க?
Asian development
Asian development bank ஏன் அனுப்புனாங்க? அவர் கொடுத்த டெசன் நோட் என்னது?
வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
டெசன் நோட்டை வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவர் எதுல டெசன் டெசிஷன், அவருக்கு எந்த இடத்துல வந்து டிசன்ட் வந்துச்சு?
2019ல அவங்க எலெக்ஷன்ல அந்த மோரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல வயலேட் பண்ணிட்டாரு மோடி அவர்கள் வயலேட் பண்ணிட்டாரு.
அவ்வளவுதான். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது என்னைக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க அப்ப நடைமுறை விடுது. அதை இவரே முறுறாரு. இப்போ கூட எவ்வளவு மதவாத பிரச்சனைகள்லாம் கலப்பினாரு, அதுல எதுவுமே நடவடிக்கை எடுக்கலையே.
இந்த எலெக்ஷன் சொல்றீங்க, லோக்சபா எலெக்ஷன்.
ஆமா ஆமா.
எஸ்,
அதுக்கப்புறம் என்னாச்சு? 18,000 மனுக்கள் போனதுக்கு அப்புறம் விளக்கம் கட்டி யாருக்கிட்ட அனுப்புறாங்க?
ஆபீஸ்
பாஜக தலைமைக்கு அனுப்புறாங்க, ஆபீஸுக்கு அனுப்புறாங்க, மோடிக்கு அனுப்பல. இதே எலெக்ஷன்ல வந்துட்டு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை மீறி செயல்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்திரா காந்தியினுடைய பதவியே ரத்தானது, அவங்க எலெக்ட் ஆனதே தப்புன்னு சொல்லிட்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. ரே பரேலி தொகுதியில நீங்க அபிஷியல் மெஷினரி தப்பா பயன்படுத்துனீங்க, உங்களுக்கு சாதகம் பயன்படுத்துனீங்கன்னு சொல்லி போட்ட வழக்குல அவருக்கு தீர்ப்பளிக்கப்பட்டது. அதே நாட்டில் தான் இப்ப இவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கங்க அந்த வித்தியாசம் எவ்வளவு பெருசுன்றது. அப்ப ராஜநாராயணன் வழக்கு போடுறாரு, விசாரிக்கிறாரு நீதிபதி, இந்த நாட்டுடைய பிரதமருக்கு எதிராகவே ஒரு தீர்ப்பு கொடுக்கணுமா அப்படின்னு வரும்போது அவர் சொல்றாரு, நான் வெளியில போயிட்டு அவர் ஒரு சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு ஒன்று, நான் நீதிபதி, நான் நியாயத்தை தான் ஆளணும். நேரம் வந்தாரு, அடிச்சு முடிச்சிட்டாரு, முடிஞ்சு போச்சு. நாட்டில் எமர்ஜென்சி வந்தது, அப்புறம் இந்திரா காந்தியை கவுந்தாங்க, ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது, எல்லாமே நிகழ்ந்தது, நம்ம பார்த்தோம். ஆனால் என்னைக்கு எப்படின்னம்னா, இவங்க பேசுனவருக்கு எதிராக ஆதாரபூர்வமாக அவரே பேசுறதே வந்துடுது ஊடகங்கள்ல. ஆனால் இவங்க எதுவும் செய்யாத காத்துக்கிட்டு இருந்துட்டு 5 நாளைக்கு அப்புறம் ஒரு பதில் அளிக்க சொல்லி ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறாங்க. அந்த நோட்டீஸ் வந்துட்டு கட்சிக்கு போகுது. என்ன வரைக்கும்
இல்ல, ராகுல் காந்திலுமே வந்து கட்சிக்கு தான் கொடுத்தாரு. ராகுல் காந்தி சில இடங்களை வயலேட் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவருக்கும் நாங்க வந்து ஆபீஸ் தான் அனுப்பிச்சோம்.
ஏன் ஆபீஸுக்கு கொடுத்த, உன்னை யார் கொடுக்க சொன்னது, இவங்க கிட்ட கொடுத்தா என்ன போகுது?
இல்ல, எப்பவுமே வேட்பாளருக்கு அனுப்புறதுதான் முறையா?
அவ்வளவுதான். வேட்பாளரும் பிரச்சாரகன் யாரும் அவனுக்கு கொடுக்கணும்.
பேசினவங்க யாரும் அவங்களுக்கு தான்.
ஆமா கொடுக்கணும். சரி, அதுல ரிசால்வ் பண்ணாங்களா சொல்லுங்க? ராஜகுமாரை பத்தி பேசுறீங்களா? ரிசால்வ் பண்ணியாச்சு அதுல. இவ்வளவுதான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் தான். ஸோ நம்மளுடைய பேச்சு சுகத்துக்காக நம்ம பேசுறோமே ஒழிய, உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் அப்படின்றது புதை நிலைக்கு வந்துருச்சு. அவ்வளவு மோசமான ஒரு தேர்தல் நடைமுறை இந்த நாட்டில் இருக்கு. ஒண்ணு வேணாம், இப்போ போறாரு மோடி போறாரு, பேசினாரு, ட்ரம்ப்போட பேசினாரு. தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப் ஒரு விஷயத்த சொன்னது உங்களுக்கு எட்டுச்சா?
பொதுவா பேசணும் சொல்றீங்களா?
இல்லை, ஒரு விடயத்தை அவர் சொன்னாரு, நீங்க மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கு வந்தாகணும், அதில் தான் டிரான்ஸ்பரன்சி இருக்கும் அப்படின்னு மோடியை வச்சுக்கிட்டே பப்ளிக்காக போய் சொன்னார் அவர். இந்த நாட்டில் அது செய்தியாக வரல, பிபிசி அதை போட்டான். இப்போ ஏன் அதை அவர் சொல்றாரு? ஏன்னா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தானே சிப்பை உருவாக்கி தர்றவங்க, அவங்களுக்கு தெரியும். எலான் மஸ்க்கு தெரியும் நான் மேனிபுலேட் பண்ண முடியுமா முடியாதான்ட்டு.
மேனிபுலேட் பண்ண முடியுமா முடியாதா?
That is the problem. நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்றதுனாலே அது வந்துட்டு நியாயமாக அது நடந்துக்க போகிறதில்ல. It is after all technology. A technology is going to help the way you need.
இல்ல, அப்ப நீங்க தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை வந்து விமர்சிக்கும் போது நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சம்பிரதாயத்துக்கு அவங்க தேர்தல் நடத்தி முடிக்கிறாங்களே தவிர்த்து அந்த தேர்தல் நேர்மையா நடைபெறணும்னு தேர்தல் ஆணையர் நினைக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அமைவு வந்துட்டுங்க, in principle it has been done through constitution. அப்போ அந்த பிரின்சிபல் படி தான் அவங்க நின்னாகணும், செயல்பட்டு ஆகணும்.
அரசியலமைப்புப்படி
இப்போ எனக்கு கூட நான் பிஜேபி நான் 30 முறை கூட ஆட்சிக்கு வரட்டும், ஆனால் that should be the mandate of the people.
மக்கள்.
மக்களினுடைய தீர்ப்பாக இருக்கணும், not to subterfuge. அது ரகசியத்தை தீர்மானிக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதுதானே ஒரு ஒருத்தர் வந்து ஓட்டு போடுறோம். அப்புறம்
இப்போ அடுத்து வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நியூ இன்கம் டேக்ஸ் பில்லை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல 8வது அட்டவணையில எலக்ட்ரல் பாண்ட் மாதிரியான இன்னொரு விஷயம் அன்கான்ஸ்டிடியூஷனல்
எக்ஸம்ஷன், அந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு சட்டத்தின் மூலமா எந்த எக்ஸம்ஷன் எல்லாம் கொடுத்தாங்களோ, நீங்க தேர்தல் நிதி கொடுத்தீங்கன்னா அதுக்கு டாக்ஸ் கிடையாது, எல்லாத்துக்கும் டாக்ஸ் உண்டு, தேர்தல் நிதிக்கு மட்டும் டாக்ஸே கிடையாது. எவ்வளோ விடயத்துக்கு வந்துட்டு எக்ஸம்ஷன் இருக்கு, கொடுத்தா கொடுக்கல, ஆனா அதுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. என்ன இல்லாதப்பட்டவன் ஏழையா கொடுக்குறான்,
அன்கான்ஸ்டிடியூஷனல்னு ஸ்ட்ரைக் டவுன் பண்ண ஒன்ன கொண்டு வராங்க.
ஒன்று ஒன்று கொண்டு வந்துட்டு அவங்க அதான் சொல்ல வர, சட்டம் மீட்டுனா போதும். சட்டம் மீட்டு இதில் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இதுக்கு முன்னாடி வந்து அருண் ஜேட்லி வரும்போது அருண் ஜேட்லி தான் கொண்டு வந்தாரு நினைக்கிறேன். அப்ப அவர் வந்து மணி பில்லா கொண்டு வந்தார். இப்போ மணி பில் விசஸ் ஃபினான்ஸ் பில்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல
இல்ல, அவர் என்ன பண்ணாரு, அருண் ஷோர் என்ன பண்ணாரு அப்படின்னம்னா, வெளிநாட்டு நிறுவனங்களுக்கிட்ட இருந்து நிதி வாங்கினா அது சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னாரு. அவர் அந்த சட்டத்தையே திருப்பி வெளிநாட்டு நிறுவனமா இருந்தாலும் இந்த நாட்டில் வந்து செயல்பட்டா அது இந்திய நிறுவனம் தான்ட்டாரு.
அருண் ஜேட்லி பண்ணாங்க.
ஆமா, அதனால காங்கிரஸ்காரனும் தப்பிச்சுட்டான், பிஜேபி காரனும் தப்பிச்சுட்டான். ஸோ அப்படியே அவங்க மஞ்சள் குளிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த அம்மா அதே வழியில கடைபிடிச்சு என்ன பண்றாங்க, அதுல கொண்டு சேர்த்து விட்டாங்க, கோத்து விட்டாங்க.
முதல்ல மணி பில்ல கொண்டு வந்து இப்போ இன்கம் டேக்ஸ் பில்ல கொண்டு வராங்க.
ஸோ இன்கம் டேக்ஸை வந்துட்டு எளிமைப்படுத்த, அந்த ப்ரொசீஜரை எளிமைப்படுத்துறான், இதுதான் உள்நோக்கம்ன்றது.
இப்போ அவங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, எல்லாருமே எலக்ட்ரல் பாண்டை வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாலும் அது மேல வந்து எந்த விதமான நடவடிக்கைகளுமே எடுக்கப்படல, அது ஒரு தொக்கி நிற்கிற விஷயமாவே இருக்குன்னு சொல்றாங்க. நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதுல என்ன தண்டனையை கொடுக்க முடியும்? அது எங்க பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்பட்டது, எப்படி நீங்க தண்டிப்பீங்க? அதற்கு ஆதரவாக வாக்களித்த 330 பேரும் தண்டனைக்குரியவர்கள், குற்றவாளிகள் நான் சொல்ல முடியாது. கிடையாது.
ஆனா கபில் சிபல் வந்து எஸ்ஐடி வேணும்னு கேட்டார் இல்லையா?
It has been இல்லைங்க, அது எதுக்கு?
In principle that is wrong. நீங்க ரகசியமா தேர்தல் நிதி வாங்குறது தவறு. டெமோக்ரஸின்றது என்னங்க? டிரான்ஸ்பரன்சி தாங்க டெமோக்ரஸி. இப்போ ஓட்டை வந்துட்டு நம்ம கான்ஃபிடென்ஷியாலிட்டி தான், சீக்கிரசி கிடையாது. ஆனா ஒண்ணு, அந்த கான்ஃபிடென்ஷியாலிட்டியில உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். ஒரு வாக்குச்சீட்டு சீரியல் நம்பர் இருக்கும், சரவணன் இதில் தான் ஓட்டு போட்டாரு, மடிச்சாரு, நெடுக்கல மடிச்சாரு, குறுக்கல மடிச்சாரு, போட்டாரு. நான் உங்களுடைய வாக்கு என்ற இடத்துல நான் பார்க்க முடியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும். எலக்ட்ரானிக்ஸில் அது பண்ணவே முடியாது. அங்கே சொல்லிட்டீங்களா, ஒரு சிட்டு கொடுப்பாங்க, நீ 416வது வாக்காளர், அதை எடுத்து போய் கொடுத்துட்டோன்னு அங்கே போய் நில்லுங்க. அங்கே போயிட்டு இவங்க ஒரு பட்டனை ஆன் பண்ணுவாங்க, ஓட்டத்தை அனுப்பிங்க, கீங், போங்க, ஓட்டு போட்டாச்சு. என்ன ஆதாரம் இருக்குது? உங்களுடைய ஓட்டை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. நீங்கள் போட்டது அந்த குறிப்பிட்ட வேட்பாளருக்கு தான் போச்சுன்றது, ஏன்னா மெமரி யூனிட்ல அதில் தான் போய் ஸ்டோர் ஆகுதுன்றது சொல்ல முடியாது. அப்போ என்னது இது? அதனால தான் இது ட்ரம்ப் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. நல்லா புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஒரு எலக்டோரல் ப்ராசஸில் வந்துட்டு இருக்கக்கூடிய transparency and confidentiality lacking in EVM. நான் யாருக்கு வாக்களித்தேன், வாக்களித்த இதில் அந்த அந்த வேட்பாளரோட கணக்கில் போச்சா அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஆதாரம், நமக்கு ஆதாரம் கிடையாது. அப்போ இதை எப்படி நீங்கள் ஏற்றுக்குவீங்க? அப்போ இதை எல்லாமே வச்சுக்கிட்டு செய்யக்கூடியது அப்படின்னா எப்படி இதெல்லாம்? ஸோ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையமோ இல்லை இந்த நிதி வாங்குறது தொடர்பான விடயங்களோ எல்லாமே என்ன அப்படின்னோம்னா அவங்களுடைய வசதிக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கிறாங்க. இப்போ இந்த வசதி
அது அப்படி திரும்ப திரும்பி கொண்டு வரதுக்கு பாஜக தேவை.
நிறைய செலவு பண்ணுறாங்க. அவ செலவு பண்ண பணம்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஒரு இது நம்பர் தானே பேசியிருப்போம் டெல்லியில். கட்சிக்கான ஒரு சீஃப் மினிஸ்டர் தங்கக்கூடிய ஒரு பில்டிங்கை கட்டுறாரு. ஒரு பில்டிங் அவசியம். வீட்டில் வச்சுட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர் எல்லாம் பண்ண முடியாது.
கெஜ்ரிவால் பண்றாரு.
கெஜ்ரிவால் பண்ணது என்ன சொன்னாங்க?
ஓகே.
பங்களா கட்டிட்டாரு அப்படின்ட்டாங்க.
ஆந்திர பிரதேசில் ஜெகன்மோகன் மேலேயும் அந்த குற்றச்சாட்டு வந்து.
சரி, பங்களா கட்டிட்டாருன்னாங்க. சரி, இவங்க எத்தனை இடத்துல ஆபீஸை என்ன விலைக்கு கட்டியிருக்கிறாங்கன்றது யாராவது பேசுனாங்களா? ஒரு ஒரு ஊர்லையும் எவ்வளோ அப்படின்ட்டு. ஒரு கட்சி தலைவனை பாப்புலர் லீடரா மாத்துறதுக்கு 200 கோடி செலவு பண்ணது ஒரு மாநில கட்சி பாஜக. யாராவது கேள்வி கேட்டாங்களா? ஸோ அவங்க செலவு பண்ணக்கூடிய அந்த காசுக்கு வந்துட்டு ஒயிட்ல இருந்து கணக்கு காட்டணும் அப்படின்னா அதுக்கு இது தேவை. ஸோ அவங்க அதை செய்யறாங்க.
உங்களோட நிறைய கருத்துக்கள் பகிர்ந்தீங்க, ரொம்ப நன்றி.